அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் அப்துல் சமத் சவுதி அரேபியாவிலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, மத நல்லிணக்கம் என்றால் என்ன? இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்மளுடைய சகோதரர் முஸ்லீம்கள் வந்து மத நல்லிணக்கம் என்ற பேரில் வந்து பிற மத கலாச்சாரத்தோடு ஒத்து போயிடுறாங்களே. இப்போ கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் அவங்களுடைய வழிபாடுகள், திருவிழாக்கள், அவங்களுடைய கொண்டாட்டங்கள், அதில் போய் இவங்களும் கலந்து கொண்டு இதான் மத நல்லிணக்கம் அப்படின்னு சொல்றாங்களே, இதுதான் மத நல்லிணக்கமா அல்லது மத நல்லிணக்கம்னா என்ன அப்படிங்கிறது தான் சகோதரருடைய கேள்வி. பொதுவாக மத நல்லிணக்கம் அப்படிங்கிறது வந்து இந்தியாவை பொறுத்தளவுக்கு எத்தனையோ ஜாதிகளாகவும் பிரிந்திருக்கிறாங்க, மதங்களாகவும் பிரிந்திருக்கிறார்கள். இதுல வந்து அவரவர்கள் மதத்தை அவரவர்கள் பின்பற்றுவதற்கு மற்றவர்கள் எந்த இடையூறும் செய்யக்கூடாது என்ற வந்துவிட்டாலே மத நல்லிணக்கம் தன்னால வந்துடும். இப்போ ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர்கள் வந்து உணவு விஷயத்திலையும் ஆடை விஷயத்திலையும் அவங்க ஒரு பேணுதலை பேணுறாங்க, அவங்க ஒரு வழிமுறையை கடைபிடிக்கிறாங்கன்னா அது மற்றவர்கள் என்ன செய்யணும், இது அவங்க மதத்துல உள்ளது, அவங்க மார்க்கத்துல உள்ளது அப்படின்னு வந்துடணும். இப்போ முஸ்லீம்களை பொறுத்தளவுக்கு ஒரு இறைவனை மட்டும்தான் வணங்குவார்கள் என்றால் மற்றவர்கள் வந்து என்ன செய்யணும், இது அவங்க அல்லாஹ் மட்டும்தான் வணங்குவாங்க, மற்ற யாரும் வணங்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்டை புரிந்து அவங்க செயல்படுவார்களே. ஆனால் அதே மாதிரி முஸ்லீமாக இருக்கக்கூடியவர்கள் இந்துக்கள் விஷயத்துல வந்து அவங்க பல தெய்வ வழிபாட்டில் இருக்கிறாங்க. அவங்க தீபாவளி, கிறிஸ்துமஸ், இந்த மாதிரியான பொங்கல், இந்த மாதிரியான பண்டிகைகளை கொண்டாடுறாங்க. அது அவங்க மார்க்கத்துல உள்ளதுன்னு அவங்க செய்யறாங்க. நம்ம அதுக்கு எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது என்ற அடிப்படை. அதே மாதிரி கிறிஸ்தவராக இருக்கக்கூடியவங்க கிறிஸ்துமஸ், புத்தாண்டு, நியூ இயர் இப்படி கொண்டாடுறாங்களா இல்லையா, அந்த மாதிரியாக இருக்காது அவங்களுடைய விழாக்கள். அதுக்கு நம்ம எந்த இடையூறும் செய்யக்கூடாது. நம்ம மார்க்கம் விஷயமா நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை நம்ம எடுத்துக்கொள்வதும், அவர்கள் மார்க்கத்தில் அவர்கள் என்ன சொல்லப்பட்டதுன்னு அவங்க செய்யறாங்களோ அதை நம்ம என்னது கண்டுக்கிறாமல் விடுவதும், உபதேசம் என்ற பேர்ல செய்து கொள்ளலாம். தவறு சரி தவறு என்பது உபதேசம் என்ற அடிப்படையில் செய்து கொள்ளலாமே ஒழிய அவங்களுடைய வழிபாடுகளுக்கு அவங்களுடைய கொள்கைகளுக்கு எந்த விதத்திலையும் இடையூறு இல்லாமல் இருப்பது. இப்ப கிறிஸ்தவர்கள் அவங்களுடைய உணவு பழக்க வழக்கம்னு ஒண்ணு இருக்குது, அதுக்கு நம்ம எந்த இடையூறும் செய்யக்கூடாது. இப்ப இந்துக்கள் அவங்களுடைய உணவு பழக்க வழக்கம்னு ஒண்ணு இருக்குது, அதுக்கு நம்ம எந்த இடையூறும் செய்யக்கூடாது. அதே மாதிரி முஸ்லிம்களுக்கு என்று உணவு பழக்க வழக்கங்கள், உடைகள், இந்த மாதிரியான சில விஷயங்களை வந்து அவர்கள் அவர்கள் மதத்துல உள்ளதை அவங்க செய்யறாங்க, இது நமக்கு என்ன பிரச்சனை இருக்குது? அவங்க புர்கா போடுறதுனால பர்தா அணியினால நமக்கு என்ன பஞ்சாயத்து ஆகி போயிருது? அவங்க மாட்டி இறைச்சி சாப்பிட்றதுனால நமக்கு என்ன பஞ்சாயத்து ஆகிருப்போ? அவன் மாடு அவன் அறுத்து அவன் சாப்பிட்றான் அப்படிங்கிற ஒரு நிலப்பாட்டுக்கு வந்து விட்டார்களே. ஆனால் இதுதான் மத நல்லிணக்கம் என்பது. ஆனா நம்ம ஆளுக்கு என்ன செய்யறாங்க, மத நல்லிணக்கம்ங்கிற பேர்ல இப்ப கிறிஸ்துமஸாக இருந்தால் அதுல போய் கலந்து கொண்டு அங்க போய் ஜெபம் பண்றது, சர்ச்சுக்கு போறது, அதே மாதிரி கோயில் திருவிழாவில் போய் அங்கே போய் பங்கேற்கிறது, பொன்னாடைகளை போத்துவது, அந்த விழாக்களில் கலந்து கொள்வது. அதே மாதிரி அவர்கள் வந்து இவங்க வந்து இஸ்லாத்துல இல்லாத அந்த தர்கா கொண்டாட்டங்கள், அதே மாதிரி இந்த மீலாது விழா கொண்டாட்டங்கள், இதுல வந்து கலந்து கொண்டு இதுதான் மத நல்லிணக்கம்னு பார்க்குறாங்க. இது நல்லிணக்கம் கிடையாது. இது வந்து அவர்கள் மதத்துல உறுதியற்ற தன்மையை காட்டுகிறது. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய மதத்தில் உறுதியற்ற நிலையில் இருக்கிறார்கள் என்பதை தான் இது காட்டுமே ஒழிய மத நல்லிணக்கத்தை காட்டாது. மத நல்லிணக்கம் என்பது நம்ம மதத்தில் நாம உறுதியாக இருக்க வேண்டும். அடுத்தவர் மதம் மார்க்கத்தை பொறுத்தளவுக்கு அவங்க அதுல இருக்கிறாங்க, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று இருப்பதுதான் மத நல்லிணக்கமே ஒழிய அதுல போய் 10ஓட 11 நம்மளும் போய் கலந்து கொள்றது, நம்மளுடைய விசேஷம்னா அவங்களும் வந்து கலந்து இதை எதிர்பார்க்கிறது, இந்த மாதிரி இருப்பது வந்து மத நல்லிணக்கம் கிடையாது. இது அடுத்த அவங்க மதத்துல உறுதியற்றவர்களாக இருந்து அடுத்த மதத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு நிலை, எல்லாம் சரிதாங்கிற நிலைக்கு வந்துடும். எம்மதமும் சம்மதம்ங்கிற ஒரு கான்செப்டுக்கு கொண்டு போயிடும்.
இது இஸ்லாம் வந்து முற்றும் முழுதாக வெறுக்கிறது. எம்மதமும் சம்மதம் கிடையாது. நம்முடைய மார்க்கத்தை பொறுத்தவரை ஒரு இறைவனை மட்டும்தான் வணங்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறுதி தூதர், அவர்களை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும். இஸ்லாத்தினுடைய அந்த ஹலால் ஹராமை பேணி நடக்க வேண்டும். இது நமக்கு மார்க்கம் போதித்து இதுல உறுதியாக இருக்கணும். உறுதியாக இருந்தால்தான் ஒருத்தன் முஸ்லீம். எல்லாம் சரிதான், அதுவும் சரிதான், இதுவும் சரிதான், அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அது ஒரு முஸ்லீமுக்கு என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும். இது மத நல்லிணக்கம் இல்லை என்பதை என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும். அது மாதிரி நம்ம பார்க்குறோம், எத்தனையோ திருவிழாக்கள்ல வந்து சீர் கொடுக்க போறோம்னு இவங்க போறாங்க, அவங்க சீரை கொண்டுகிட்டு வராங்க, நம்ம கல்யாணத்துக்கு சீர் கொண்டு வர மாதிரி என்ன செய்றாங்க, இப்படியெல்லாம் நடக்குது. இதற்கு பேர்லாம் மத நல்லிணக்கம் கிடையாது அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும்.